வாழைப்பூவை இப்படி எடுத்துக்கணும். அலம்பி எடுத்துட்டு உள்ளே வந்து கல்லன்னு ஒன்று இருக்கும், இந்த மாதிரி. இந்த கல்லனை எடுத்துடணும். சரி, இதில் இல்லை என்ன. அப்புறம் தொப்புள் கொடியை எடுத்து, இது வந்து தொப்புள் கொடி, இது சாப்பிடக்கூடாது.
ம்.
இது நல்லாத்தையும் க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணி ஒரு பாத்திரத்தில் மோர் எடுத்து தண்ணி ஊற்றி வச்சு அந்த மோர் தண்ணியில் இந்த வாழைப்பூவை நறுக்கி போடணும். நறுக்கி போட்டு எல்லாத்தையும் நறுக்கி போட்டுட்டு சிங்கில் ஒரு அலம்பு அலம்பிட்டு அந்த மோர்லாம் போயிடும். மீதி வாழைப்பூவை ஒரு இட்லி குக்கரில் உப்பு மஞ்சப்பொடி போட்டு தடவி வேக வைக்கலாம்.
ம். ம்.
இல்லை குக்கரில் கூட வேக வைக்கலாம்.
ம்.
வேக வச்சுட்டு அதோட கொஞ்சம் பருப்பு சேர்த்து கறி பண்ணுறதா இருந்ததுன்னா கறி பண்ணிக்கலாம். பருப்பு உசிலி பண்ணுறதா இருந்ததுன்னா கடலைப்பருப்பு துவரம் பருப்பெல்லாம் ஊற வச்சு அரைச்சி அதோடு சேர்த்து பருப்பு உசிலி பண்ணிக்கலாம். இது வாழைப்பூ கசப்பாக தான் இருக்கும், ஆனால் உடம்புக்கு ரொம்ப நல்லது.
துவர்ப்பு.
உடம்புக்கு ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம்.